இந்த ஃபார்மர் ஃபோர்ட் ஃபேக்டரி மியூசியத்தில் ஜப்பான் ஆட்சி காலத்தில் சிங்கப்பூரில் நடந்த கொடுமைகள், அதில் பாதிக்கப்பட்டவங்களுடைய வாக்குமூலம்னு நிறைய விஷயத்தை காட்சிப்படுத்தியிருக்காங்க. மேலும் ஜப்பான் ஆட்சி காலத்தில் மோசமான பொருளாதாரம் மற்றும் உணவு தட்டுப்பாடு இருந்ததால் ஒவ்வொருவரும் தானே உணவு உற்பத்தி செய்யணுங்கிற கோட்பாட்டை பரப்புனாங்க. இந்த காலகட்டத்தில் ஜப்பானியர்கள் பனானா கரன்சின்னு அழைக்கப்படுற ஒரு வகையான நாணய முறையை சிங்கப்பூரில் அறிமுகப்படுத்தினாங்க. இந்த உணவு தட்டுப்பாட்டை எடுத்துக்காட்டும் விதமாக ஒரு டஜன் முட்டையோட விலையை ஒரு ஒப்பீடாக காட்சிப்படுத்தியிருக்காங்க. அதாவது இது பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் ஐம்பது சென்ட்டாக இருந்துச்சு. அதோட விலை டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் அறுபது சென்ட்டாக உயர்ந்துருச்சு. டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் பன்னிரெண்டு டாலராகவும் இதே ஒரு டஜன் முட்டை பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் இருநூத்தி நாற்பது டாலருக்கு உயர்ந்துருச்சு. மேலும் செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் இதே ஒரு டஜன் முட்டையுடைய விலை நானூற்றி முப்பத்தி ரெண்டு டாலர் அறுபது சென்ட்டுகளாக உயர்ந்துடுச்சுன்னா நினச்சி பாருங்க, சாமானிய மக்களால் நினச்சி கூட பார்க்க முடியாத விலை. அந்த அளவுக்கு உணவு பஞ்சம் தலைவிரிச்சு ஆடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.